என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் மகிழ்ச்சியாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், அந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோட வந்த ரேட்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்து நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பது இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யூதாவுக்கு விரோதமாய் சீரியர் ரெமலியாவின் மகனோடும் எப்ராஹிமரோடும் சேர்ந்து துராலோசனை செய்தார்கள். நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தூராலோசனை செய்து. என்ன தூராலோசனை? நாம யூதாவை நெருக்கி போட்டு அதை நமக்குள்ளே பங்கிட்டுக் கொள்வோம் என்று. இப்படி சத்ருவின் சூழ்ச்சி, சத்ருவின் துர் ஆலோசனைகள், எண்ணங்கள், எதிரான ஆயுதங்கள், இது நிமித்தம் யூதாவின் ராஜா சோர்ந்து போய் தளர்ந்திருப்பதை கர்த்தர் அறிந்து கர்த்தர் என்ன செய்கிறார்? ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி அவனோடு பேசுகிறார். நம் தேவன் நம்மை அறிந்து நம்மோடு கூட பேசுகிறவர். அவர் என்ன சொல்லுகிறார்னா, இது நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம், அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதில்லை. ஒரு தேவ பிள்ளை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை குறித்து தேவனுடைய ஆலோசனை உண்டு, நம்மை குறித்த சத்ருவின் ஆலோசனை உண்டு. பல நேரத்துல நாம் எதை பெரிதாய் எண்ணுகிறோம் என்றால், நமக்கு எதிராய் போடப்படுகிற இந்த தூர ஆலோசனை, இப்படிப்பட்ட எண்ணங்கள், இதை கேள்விப்படும் போது இவங்க இப்படி நினைக்கிறாங்களே, இவங்க இப்படி பேசுறாங்களே, இவங்க இப்படி செய்யணும்னு நினைக்கிறாங்களே, இதுதான் நாம் அதிகமாய் நம்முடைய நினைவுகளை கொண்டு வருகிறோம். சத்துருவின் யோசனைகளையும் சத்துருவின் சூழ்ச்சிகள், சத்துருவின் ஆலோசனைகள், சத்துருவின் திட்டங்களை நாம் நம்முடைய சிந்தையிலே கொண்டு வருவோமானால் நம்முடைய இருதயத்திலே நாம் சோர்ந்து போய்விடுவோம், நாம் தளர்ந்து போய்விடுவோம். இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், உன்னை குறித்து உனக்கு எதிராளியானவன் நினைப்பதல்ல நடக்கப் போகிறது, உன்னை குறித்து நான் என்ன நினைத்திருக்கிறேனோ அதுவே நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா பதினான்கு இருபத்தி நாலிலே கர்த்தர் அதைதானே சொல்லுகிறார். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று ஆணையிட்டு சொல்லுகிறார். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஆமென், எலியாவை அழிக்க வேண்டும் என யேசபேல் நினைத்தாள். ஆனால் எலியாவுக்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? ஏ, நீ செல்ல வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி எலியாவை திடப்படுத்துகிறார். நாளையோடு எலியாவின் கதை முடிய வேண்டும் என்பது யேசபேலின் நினைவு. ஆனால் எலியா இன்னும் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ண வேண்டும் என்பது தேவனுடைய நினைவுகள். யேசபேலின் ஆலோசனை யேசபேல் நினைத்தபடி நடக்கவில்லை எலியாவின் வாழ்க்கையில. கர்த்தருடைய ஆலோசனை கர்த்தர் நினைத்தபடிதான் எலியாவின் வாழ்க்கையிலே நடந்தது. அதே போலதான் உங்களை குறித்த சத்துருவின் நினைவுகள் அல்ல, உங்களை குறித்த தேவ நினைவுகளே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எனவே சத்துரு என்னவும் நினைக்கட்டும், உங்கள் இருதயம் துவள வேண்டாம். கர்த்தர் உங்களை குறித்து என்ன நினைத்திருக்கிறாரோ அதுவே நடக்கும். இதுவரை அப்படிதான் நடந்தது, இனியும் அப்படிதான் நடக்க போகிறது. சத்துருவின் இஷ்டத்துக்கு அவர் நம்மை ஒப்பு கொடுத்திருப்பாரானால் இந்த நாளை நாம் கண்டிருக்க முடியுமா? என்றோ நம்மை அணைத்து போட்டிருப்பான் அல்லவா? என்றோ நம்மை நொறுக்கி போட்டிருப்பான் அல்லவா? விடவில்லையே, விட்டு கொடுக்கவில்லையே. கர்த்தர் கூட உண்டு. சகோதரா சகோதரி, உங்களை குறித்து தேவன் நினைத்திருக்கிறது தான் நடக்க போகிறது. கர்த்தர் அதற்கு உங்களை சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். நிச்சயம் நீங்கள் சாட்சி சொல்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளில் எங்களோடு பேசி திடப்படுத்தின தயவுக்காய் நன்றி. எங்களை குறித்த சத்துருவின் நினைவுகள் அல்ல, எங்களை குறித்த உம்முடைய நினைவுகளை எங்கள் வாழ்க்கையில நடக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.